என்னுடைய வீடியோக்கள் பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்தும் வீடியோக்களை பெற பெல் பட்டனை கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும்.
வணக்கம். இன்னைக்கு நாம நிறம் அல்லது பொருளை எழுமாறாக எடுத்தல், நிறங்களின் எண்ணிக்கை காணல், அடுத்து வரும் நிறத்தை இனங்காணல், இந்த மூன்று கேள்வி தொடர்பான வினாக்களுக்கு எப்படி விடையளிக்கலாம் என்று சொல்லி பார்ப்போம். முதலாவது நிறம் அல்லது பொருளை எழுமாறாக எடுத்தல் தான் இப்ப நாம பார்க்க போற கேள்வி. முதலாவது கேள்வி, மூடப்பட்ட பெட்டி ஒன்றில் பத்து வெள்ளை நிற முட்டைகளும் எட்டு கபில நிற முட்டைகளும் உள்ளன. எதேச்சையாக ஒரு வெள்ளை நிற முட்டையை எடுக்கக்கூடிய சரியான தடவை யாது என்று சொல்லி கேட்கிறாங்க. ஆகவே மூடப்பட்ட பெட்டி நம்மளுக்கு தெரியாத அந்த பெட்டிக்குள்ள வெள்ளை நிற முட்டைகளை தான் எடுக்கிறோமா இல்லை கபில நிற முட்டையை தான் சரியா எடுக்கிறோமான்னு சொல்லி தெரியாது. ஆகவே இதுல கேட்கப்பட்ட கேள்வி, எதேச்சியா ஒரு வெள்ளை நிற முட்டையை நாம எடுக்கக்கூடிய சரியான தடவை. இப்படியான கேள்வி கேட்கக்குள்ள முதலாவது நிறங்களை நாம எழுதி கொள்ளணும். ஆகவே வெள்ளை நிறம், அங்கால பார்த்தோம்னா கபில நிறம் இருக்கு. இப்ப கேக்குறாங்க வெள்ளை நிற முட்டையை தான் எதேச்சியா எடுக்கணும். ஆகவே வெள்ளை நிறத்தை நாம வெட்டி விடுவோம். கபில நிறம் தான் இங்க இருக்கு. ஆகவே கபில நிறம் எட்டு, வெள்ளை நிறம் பத்து இருந்தது. இந்த பத்துக்கு பதிலா பிள்ளைகள் நீங்க ஒன்றை போட்டு கூட்டி விட்டீங்கன்னு சொன்னா இதற்கான விடை வரும். ஆகவே ஒன்பதாவது தடவை தான் இதற்கான சரியான விடை. இதுல பார்த்தோம்னு சொன்னா இப்படி உங்களுக்கு எத்தனை நிறங்கள் தந்தாலும் சரி அல்லது பொருட்கள் தந்தாலும் சரி, கேட்கப்படக்கூடிய கேள்விக்குரிய பொருள் அல்லது நிறத்தை வெட்டி விடுவீங்க. அதற்கு பதிலா ஒன்றை போட்டுவீங்க. ஏனைய நிறங்களை எழுதிட்டு அவற்றை கூட்டினீங்கன்னு சொன்னா அந்த தடவையை நீங்க இலகுவா இனங்காணக்கூடியதாக இருக்கும். வினா இரண்டு, கூடை ஒன்றில் ஏழு மாம்பழங்களும் பத்து வாழைப்பழங்களும் நான்கு தோடை பழங்களும் உள்ளன. அதில் ஒரு மாம்பழத்தினை எழுமாறாக எடுக்கக்கூடிய சரியான தடவை. ஆகவே இங்க தந்திருக்கிற பழங்களை நாம முதலாவது எழுதி கொள்வோம். மாம்பழம், வாழைப்பழம், தோடம்பழம்.
இவற்றின் எண்ணிக்கையும் கீழே போட்டுக் கொள்ளுங்க. மாம்பழம் ஏழு, வாழைப்பழம் பத்து, தோடம்பழம் நான்கு. ஆகவே இங்க கேட்டிருக்கிற கேள்வி ஒரு மாம்பழத்தினை எழுமாறாக எடுக்கக்கூடிய சரியான தடவை. அப்ப நாம என்ன செய்வோம் பிள்ளைகள்? மாம்பழம் கேட்டிருக்கிறதால மாம்பழத்தை வெட்டிட்டு அதுக்கு பதிலாக ஒன்றை போடுவோம். ஏனைய இலக்கங்கள் எல்லாவற்றையும் கூட்டி விடுவோம். பத்தும் ஒன்றும் பதினொன்று, பதினொன்றும் நான்கும் பதினைந்து. ஆகவே பதினைந்தாவது தடவைதான் இதற்குரிய சரியான விடை. பகுதி ரெண்டு, நிறங்களின் எண்ணிக்கை காணல். வினா ஒன்று, என்னிடம் நிறப்பந்துகள் உள்ளன. அவற்றில் இரண்டை தவிர ஏனையவை சிவப்பு நிறப்பந்துகளாகும். இரண்டை தவிர எஞ்சியவை நீல நிற பந்துகளாகும். இரண்டை தவிர எஞ்சியவை வெள்ளை நிற பந்துகளாகும். எனின் என்னிடம் உள்ள நிறப்பந்துகள் எத்தனை? இதுதான் வினா. இதை நாம எப்படி செய்யலாம் என்று ஷார்ட்கட்ல உங்களுக்கு சொல்லித்தாரேன். இங்க எத்தனையை தவிர என்று சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இங்க இரண்டை தவிர என்று சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே அந்த இரண்டை நாம முதலாவது எழுதி கொள்ளுவோம். அடுத்ததா இங்க தந்திருக்கிற நிறங்களை நாம எண்ணிக்கையா எண்ணணும். ஒன்று சிவப்பு நிறம், இரண்டாவது நீல நிறம், மூன்று வெள்ளை நிறம். ஆகவே மொத்தம் மூன்று நிறங்கள் இருக்கு. ஆகவே அந்த தவிர்த்த எண்ணிக்கையை மூன்றால பெருக்குவோம், நிறங்களால பெருக்குவோம். இங்க மூன்று நிறங்கள், ஆகவே மூன்றால பெருக்குவோம். பெருக்கிச்சு இங்க தரப்பட்டிருக்கிற நிறங்கள்ல இருந்து ஒன்றை கழிச்சு அதால வகுப்போம். ஆகவே மூன்று நிறங்கள், அதிலிருந்து ஒன்றை கழிச்சோம்டா இரண்டு நிறம், அதை இரண்டால வகுப்போம். இரண்டையும் இரண்டையும் வெட்டலாம், வகுக்கலாம், அதான் வெட்டலாம்னு சொல்லியிருக்கிறேன். ஆகவே மூன்று. என்னிடம் உள்ள நிறப்பந்துகள் எத்தனை? மூன்று தான் இதற்குரிய சரியான விடை. வினா இரண்டு, ஒரு பெட்டியில் உள்ள மாபிள்களில் எட்டை தவிர ஏனையவை சிவப்பு, எட்டை தவிர ஏனையவை பச்சை, எட்டை தவிர ஏனையவை மஞ்சள், எட்டை தவிர ஏனையவை கருப்பு, எட்டை தவிர ஏனையவை ஊதா எனின் அங்குள்ள மாபிள்களின் எண்ணிக்கை யாதுன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இந்த கேள்விக்கும் நம்ம முதல் செய்தது போலதான். ஆகவே தவிர்ந்த எண்ணிக்கை எல்லாம் எட்டு தான், எட்டு.
இங்க இருக்கிற நிறங்களை அடுத்ததா நாம எண்ணணும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. ஆகவே ஐந்து நிறங்களால் என்ன செய்வோம்? நாம பெருக்குவோம். வகுக்கக்கூடியது என்ன? நிறங்கள்ல இருந்து ஒன்றை கழிப்போம். ஆகவே ஐந்துல இருந்து நாம ஒன்றை கழிச்சோம்னா நான்கு. இப்ப வகுப்போம். நான்கால் எட்டை வகுத்தோம்னா இரண்டு, இரண்டு தர ஐந்து பத்து. ஆகவே அங்குள்ள மாபிள்களின் எண்ணிக்கை பத்து. பிள்ளைகள், இப்படி உங்களுக்கு கேள்வி வரக்குள்ள எட்டை தவிர அல்லது மூன்றை தவிர இரண்டை தவிர இப்படியான எண்ணிக்கை வரக்குள்ள முதலாவது தவிர்ந்த எண்ணிக்கையை போடுவீங்க. அங்க இருக்கிற நிறங்களை எண்ணி போடுவீங்க, அதை பெருக்குவீங்க. அடுத்தது இந்த நிறங்கள்ல இருந்து ஒன்றை கழிச்சிங்கன்னு சொன்னா அந்த எண்ணிக்கையால வகுத்து விட்டீங்கன்னா உங்களுக்கு நேரடியா விட வந்துடும். அடுத்த விடயத்தை பார்த்தோம்னா அடுத்து வரும் நிறம். முதலாவது வினா, வட்ட வடிவமான மைதானம் ஒன்றை சுற்றி சிவப்பு, பச்சை, மஞ்சள், நீலம் என நான்கு கொடிகள் ஒழுங்காக நடப்பட்டிருந்தன. இதில் எழுபத்தி ஆறாவது கொடியின் நிறம் யாது சொல்லி கேட்டிருக்கிறாங்க. பிள்ளைகள் இப்படி நிறம் நிறக்கொடிகள் அல்லது நிறங்களை தந்துட்டு எழுபத்தி ஆறாவது கொடி அல்லது எண்பதாவது கொடி இப்படி இடையில இருக்கக்கூடிய ஒரு கொடியை நாம கேட்கக்குள்ளதை எப்படி செய்யலாம்னு சொன்னா இங்க தரப்பட்டிருக்கிறது எழுபத்தி ஆறாவது கொடின்னு சொல்லி. ஆகவே எழுபத்தி ஆறு தரப்பட்டிருக்கிற நிறங்களால நாம வகுப்போம். இங்க நான்கு கொடிகள் நான்கு நிறங்கள் தான். ஆகவே நான்கால வகுப்போம். வகுத்தோம்னு சொன்னா ஓர் நான்கு நான்கு மூன்று மீதி ஆறு கீழே வரும் முப்பத்தி ஆறு, ஒன்பது நான்கு முப்பத்தி ஆறு. இங்க கழிச்சோம்னு சொன்னா முப்பத்தி ஆறுல இருந்து முப்பத்தாறு கழிச்சா பூஜ்ஜியம். ஆகவே இதுல மீதியை பார்த்தோம்னா பூஜ்ஜியம். இப்படி பூஜ்ஜியம் வரக்குள்ள இந்த நிறங்களை நீங்க ஒழுங்கா எழுதி கொள்ளுங்க. சிவப்பு, பச்சை, மஞ்சள், நீலம். மீதி இங்க ஒன்று வந்திருந்துண்டா முதலாவது கொடி சிவப்பு கொடி. மீதி ரெண்டு வந்தால் வகுக்கும் போது இரண்டாவது கொடி பச்சையா வந்திருக்கும். மீதி மூன்று வந்தால் மஞ்சள் கொடி. இங்க மீதி பூஜ்ஜியம் வந்திருக்கு. ஆகவே இறுதி கொடி நீலம்.
இந்த கொடிகள ஒழுங்கு முதலாவது நீங்க ஒழுங்கா எழுதுவீங்க. அதுக்கு பிறகு இங்க பூஜ்ஜியம் வந்தா கடைசி கொடி, ஒன்று மீதி வந்தா முதலாவது கொடி, ரெண்டு மீதி வந்தா இரண்டாவது கொடி, மூன்று மீதி வந்தா மூன்றாவது கொடி என்று சொல்லி நீங்க கண்டுகொள்ளுவீங்க. இப்படி சைட்ல எழுதிட்டு காணணும் மட்டும் இல்லை, நீங்க முதலாவது இங்க ஒழுங்கா கொடிகள் தந்திருக்கிறதால இதுலயே நீங்க போட்டு பார்த்து கொள்ளலாம். பிள்ளைகள் இங்க நான்கு கொடி என்று தந்திருக்கிறாங்க. இப்போ வேறு வேறு கேள்வியில இலக்கங்கள் மாற்றமடையும். ஆகவே இங்க நான்குக்கு பதிலாக உங்களுக்கு ஆறு கொடிகள் என்று தந்திருந்தாங்கன்னு சொன்னா ஆறு நிறங்களையும் தொடராகவும் தந்திருப்பாங்க. எனவே தரப்பட்டிருக்கிற இலக்கத்தை ஆறு கொடிகள் அதால வகுப்பீங்க, எழுபத்தி ஆறால வகுப்பீங்க. வகுத்தீங்கன்னு சொன்னா ஒரு முறை கழிச்சிங்கன்னு சொன்னா பதினாறு, இப்போ பதினாறுல இருந்து பார்த்தோம்னு சொன்னா இரண்டு, இரண்டு தர ஆறு பனிரெண்டு, மீதி நான்கு. இது உதாரணத்துக்கு சொல்றேன். ஆகவே நான்காவது கொடி என்ன கொடி என்று நீங்க பார்ப்பீங்க. இதுல உதாரணத்துக்கு நான் இப்ப கொடிகள் நிறங்கள் எழுதுறேன். சிவப்பு, பச்சை, மஞ்சள், நீலம், ஊதா, செம்மஞ்சள். ஆகவே இங்க நான்கு மீதி வந்திருக்கிறால ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. நான்காவது கொடிதான் இந்த நீல கொடி. இப்படி கண்டுகொள்ளலாம். ஆகவே இங்க நான்காவது கொடி நீலம் வாரதால எழுபத்தி ஆறாவது கொடி நிறம் என்னன்னு சொல்லி கேட்டிருந்தாங்கன்னு சொன்னா ஆறு கொடிகள் தந்து விடை நீலம். வினா இரண்டு, சிவப்பு கமா பச்சை கமா நீலம் என்ற ஒழுங்கில் அறுபத்தேழு முத்துக்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. இவ்வாறு சேர்க்கப்பட்டுள்ள முத்துக்களில் நடுவில் உள்ள முத்தின் நிறம் யாது என்று சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஆகவே இங்க மொத்த முத்துக்கள் தந்திருக்கிறாங்க அறுபத்தி ஏழுன்னு சொல்லி நிறங்கள் சரியான ஒழுங்குல தந்திருக்கிறாங்க. ஆனா கேள்வி கேட்டிருக்கிறாங்க நடுவில் உள்ள முத்தின் நிறம் யாதுன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஆகவே நடுவில் உள்ள முத்தை நாம கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? அறுபத்தி ஏழு இரண்டால வகுக்கணும். நம்ம பிள்ளைய நடுவில் இருக்கிறதான கேள்வியெல்லாம் பார்த்திருக்கிறோம். வரிசை கேள்வியில கூட நடுவில் இருக்கக்கூடியதுன்னு சொன்னா முன்னுக்கும் சரியா வரும், பின்னுக்கும் சரியா வரும். நடுவில் இருக்கிறது இந்த இலக்கமா இருக்கும். ஆகவே ரெண்டால வகுத்தோம்னு சொன்னால் மூன்று ஈர் மூன்று ஆறு பூஜ்ஜியம் ஏழு கீழே வரும். ஈர் மூன்று ஆறு மீதி ஒன்று.
இங்க மீதி ஒன்று வந்திருக்குது. இந்த முப்பத்தி மூன்று முன்னுக்கும் வரப்போகுதும் பின்னுக்கும் வரப்போகுது. இந்த மீதி ஒன்று தான் இந்த நடுவில் இருக்கக்கூடியது. ஆகவே நடுவில் உள்ள முத்தின் முத்தை நாம கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருந்தேன். நடுவில் எத்தனையாவது முத்தன்று பார்த்தோம்னு சொன்னா முப்பத்தி மூன்றுடன் ஒன்றை கூட்டினால் முப்பத்தி நான்கு. ஆகவே இந்த முப்பத்தி நான்காவது முத்தை தான் நாம் இப்ப கண்டுபிடிக்கணும் என்ன நிறம்னு சொல்லி. முப்பத்தி நான்காவது முத்து தான் நடுவில் உள்ள முத்தன்னு கண்டுபிடிச்சாச்சு. ஆகவே நாம் முதல் செய்த கேள்வி போலதான் இந்த கேள்வியை செய்யணும். நடுவில் இருக்கக்கூடிய முத்து முப்பத்தி நான்கு. இங்க தரப்பட்டிருக்கிற முத்துக்களை பார்ப்போம். சிவப்பு நிறம், பச்சை நிறம், நீல நிறம் என்ற ஒழுங்கு. ஆகவே மூன்று நிறங்கள், மூன்றால வகுப்பம். ஒரு மூன்று மூன்று பூஜ்ஜியம் கீழே நான்கு வரும். ஓர் மூன்று மூன்று மீதி ஒன்று. இங்க மீதி ஒன்று வந்திருக்கிறதால நீங்க இப்ப விடைய சொல்லுவீங்க குயிக்கா. முதலாவது நிறம் என்ன நிறம்? சிவப்பு. ஒன்று மீதி வந்தா முதலாவது சிவப்பு நிறம் தான் அந்த முத்தின் நிறம்.